நீங்கள் செல்லமா? ஆ, நீங்கள் செல்ல குட்டியா? சொல்லுங்கப்பா. சொல்லுடி தங்கம். என்ன பண்ணுறீங்க? இங்கா குச்சிங்களா? தங்க பிள்ளை இங்கா குச்சிச்சா? நல்லா இருந்துச்சாங்க? நல்லா இருந்துச்சாங்க? ஆ, யாருடி கொடுத்தா இங்க? யாரு கொடுத்தா? ம், ஆத்தாவா? ஆத்தா குத்துச்சா? ஆத்தா என்ன குத்துச்சு? இன்னுப்பா என்னப்பா சொல்கிறீங்க? அப்படி தங்க புள்ளிய, என்னடி தங்கம், என்ன சொல்கிறீங்க பாட்ட? என்னப்பா, என்ன முக்கல், என்ன முனவல், என்ன முக்கல், என்ன முனவல்? என்ன வாண்டி தூக்கம் வருதா? தூங்கலையா ஒழுங்கா நீங்கள்? தூ தூங்கலையாடி? என்னப்பா, என்னடி தங்கம்? ஆ, புரியலையே ஒன்றும். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலையா? என்னடி தங்கம், செல்ல புள்ளியா நீங்கள்? தங்கு புள்ளியா நீங்கள்? தக் ம் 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 அப்புறம் அப்புறம் என்ன? அப்புறம் அப்புறம் என்னடி சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்கடி. நோண்டி தங்கம், என்னன்னு சொல்லுங்க. என்னப்பா தங்கமா நீங்க? வைரமா நீங்க? இவன் சொல்ல குட்டியா நீங்க? தங்கு புள்ளியாப்பா நீங்க? என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க? என்ன தெரியுது? என்ன பார்க்குறீங்க?